அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தொடங்கினேன். அப்புறமா வந்து பல்வேறு வேலைகள், பலதரப்பட்ட பதிவுகள்னு என்னுடைய ரூட்டு கொஞ்சம் அப்படி இப்படி மாறி போச்சு. மீண்டும் உங்களுடன் சில தகவல்கள். அதாவது ஒரு உதவி, ஒரு ஆளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவி, நண்பருக்கோ அல்லது யாருக்கோ செய்யக்கூடிய உதவி, பிரதிபலன் பார்க்காமல் செய்யக்கூடிய உதவி, அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து எதிர்காலத்துலேயும் அந்த நேரத்துலையும் சரி எதிர்காலத்தையும் மகிழ்ச்சியை தருது, ஒரு சர்ப்ரைஸை தருதுங்கிறதுக்கு உதாரணம் தான் சமீபத்தில் என் உறவினர் பெண் ஆயிஷா என்பவர்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவு எனக்கு ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது. என்னன்னு சொன்னால், அவங்க படிக்கிற காலங்களில், ஸ்கூல் கல்லூரி படிக்கிற காலங்களில், இப்போ அவங்க வந்து கல்யாணம் முடித்து குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் செட்டிலாக இருக்கிறாங்க. அப்பப்போ ஊருக்கு வெக்கேஷனில் வந்துட்டு போவாங்க. அவங்க படிக்கிற காலங்களில், ஸ்கூலு காலேஜுங்கிற படிக்கிற காலங்களில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கெட் மணி இருக்கு இல்லையா, ஸ்நாக்ஸ் அது தேவைகளுக்காக கொடுக்கக்கூடிய மணியில் ஒரு தொகையை, ஒரு குறிப்பிட்ட தொகையை அதாவது சேமித்து வச்சுருக்காங்க. அது அவங்களுடைய ஒரு பழக்கமாக இருந்திருக்கு. இப்போ கூட நம்ம சில பிள்ளைங்க வந்து இந்த வீடுகளில் சில உண்டியல் மாதிரி வச்சு அதில் போட்டுட்ருக்காங்க. இன்னும் சில பேர் பேங்கில் கூட போட்டுட்ருக்கலாம். பட் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தொகை ரகசியமாக செஞ்சு அவங்க சேவ் பண்ணிகிட்ருக்கலாம். பட் அது மாதிரி இவங்களும் அதை செஞ்சுருக்காங்க. அவங்களோட பயின்ற ஒரு அவங்க சக தோழிக்கு ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தொகையை அவங்க சேமித்து வச்சிருந்த ஒரு தொகையை எடுத்து அந்த தோழிக்கு உதவியிருக்காங்க. எந்த பலனும் எதிர்பார்க்கலை. எனக்கு நாளைக்கு தரணும், இப்படி அல்ல, நான் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எதுவும் நத்திங், இங்கே அதை எதுவுமே அவங்க சொல்லலை. கொடுத்துருக்காங்க. அவங்களும் அவங்க தேவையை நிறைவேற்றிட்டாங்க. பரஸ்பரம் அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுருச்சு. ஆனால் அந்த நட்பு இன்னை வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. கல்வி முடிஞ்சு, இப்போ காலேஜ் முடிஞ்சு, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு, பிள்ளை குட்டின்னு ஆகி வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆனாலும் அந்த இரண்டு தோழிகளுக்கும் இடையேயான நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்க அவ்வப்போது அவர்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். சமீபத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஆயிஷாவிடம் அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க அக்கௌண்ட் நம்பரை, பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்கன்ட்டு. இவங்களுக்கு புரியலை, எதுக்கு கேட்குறாங்க இவங்க, அப்போ எப்போவோ செஞ்ச உதவி உங்களுக்கு ஞாபகத்துலலாம் இல்லை, எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி சொல்லி எதுக்கு கேட்குற என்னெல்லாம் பல தடவை கேட்டால் அவங்க எந்த பதிலும் சொல்லலை. சரின்னு கொடுத்துட்டாங்க. கடைசியில் பார்த்தா எப்போவோ அவங்க செஞ்ச உதவி அவங்க மனசில் வச்சுக்கிட்டே இருந்து அந்த தொகையை இவங்களுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது என்னென்னா, அவங்க சர்ப்ரைஸாக இருக்குது.
எப்போவோ நான் அந்த எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம செஞ்ச உதவி. ஆனால் அவங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பு நல்ல சூழல் வந்தவொடனே அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க. அப்போ நான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்கேன், கஷ்டத்தில் இருந்திருப்பேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, நல்ல வாய்ப்புகள் இருக்குது. என்கிட்ட இருக்கக்கூடிய தொகையில் உனக்கு அப்போ நீ எனக்கு தந்த உதவியை இன்றைக்கி நான் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் அவங்க நெகிழ்ந்து போய் மகிழ்ந்து போய் அதை ஒரு சோசியல் மீடியாவில் போட்டுருங்க. யார் அந்த பெண்மணிங்கிற தகவலை அவங்க கொடுக்கல. அது ஒரு நாகரிகம் கருதி அவங்க அதை செய்யலை, அது கரெக்டு தான். ஆனால் இவங்க என்னுடைய சொந்தக்கார பெண் தான். அவங்க சோசியல் மீடியாவில் போட்டதை கேட்டுட்டு அவங்கள்ட்ட இதை நான் வந்து ஒரு பதிவில் சொல்லுவேன்னு சொன்னேன். அவங்களும் அதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் இதை நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன். ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த குழந்தைகளுக்கு, வளரக்கூடிய படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நம்ம ஊட்டணும் மனசில். இந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பாக்கெட் மணியை ஒரு தொகையை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லணும். அது பிறருக்கு உதவுனாலும் சரி, அது நாளைக்கு உங்களுக்கே கூட உதவலாம். சேமிப்பு இல்லாத பலர் கஷ்டப்படுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். வசதியானவர்களாக இருந்தாலும் வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு சேமிப்புங்கிற ஒரு பழக்கம் வேணும். ஏன்னா எத்தனையோ வசதியானவர்கள் சேமிப்புங்கிற ஒரு ஹேபிட் இல்லாமல் தான் இன்றைக்கி வசதி இருந்தும் இன்று வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ சேமிப்பை இளம் பருவத்திலேருந்தே, பிள்ளை பருவத்திலேருந்தே அவங்களுக்கு ஊட்டணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோடு தான் நான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல்களுடன் சந்திப்போம்.